சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் இந்த கோயில் சிவலிங்கம் மேலே சூரிய ஒளி டைரெக்டாக போடும். இந்த நாட்களில் சிவனுக்கான பூஜையை சூரியனே செய்வதா ஐதீகம். எனவே இந்த காலத்தில் சிவனுக்கு உச்சிக்கால அபிஷேகம் செய்யறதில்லை. இந்த கோயில் பேரு புஷ்பரதேஸ்வரர் கோயில். ஞாயிறு கோயில்னு சொன்னால் எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த கோவில் ரெட்ஹில்ஸ்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. இங்க சூரியன் வந்து சிவனை வழிபட்டனால இந்த ஊருக்கே வந்து ஞாயிறுன்னு பேர் வந்திருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, சுந்தரரோட மனைவி இந்த ஊர்ல பிறந்தவங்க. கண் தொடர்பான நோய்களை தீர்க்கும் கிரகமா சூரியன் இருக்கிறதால இங்க பார்வை குறைபாடு இருக்கவங்க சூரியனுக்கும் சிவனுக்கும் விளக்கு போட்டு வேண்டுதல் செய்யறாங்க. நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா இந்த வருஷ பரப்புக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த கோயில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில். சோழர்கள் காலத்துல கட்டப்பட்டது. அதே மாதிரி இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடக்க போது அந்த திருப்பணிக்கான டொனேஷன்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க செய்யலாம். சென்னையில ரெட்ஹில்ஸ் பக்கத்துல இவ்வளோ பழமையான சிவன் கோயில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்கள்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.